இந்திய சினிமாக்களை பொறுத்தவரையில் அதிக சொத்து வைத்திருப்பது இரண்டு குடும்பங்கள் தான். ஒன்று அக்னேனி, மற்றொன்று கபூர் குடும்பம். ஆனால் இவர்களையே பின்னுக்கு தள்ளி ஒரு சினிமா குடும்பம் அதிக சொத்து மதிப்போடு உள்ளது. நம்மால் யோசித்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அவ்வளவு சொத்துக்களை குவித்து வைத்துள்ளது இந்த குடும்பம். இந்தியாவில் வர்த்தகம் முதல் அரசியல் வரை அனைத்து துறைகளிலும் குடும்ப வாரிசுகளின் ஆதிக்கம் அதிகமாக காணப்படுகிறது. அந்த வகையில் சினிமாவும் இதற்கு விதிவிலக்கல்ல. நடிகர்கள் முதல் தயாரிப்பாளர்கள் வரை தங்களது வாரிசுகளை சினிமா துறையில் களமிறக்கி சினிமா குடும்பங்களாக மாறிவிடுகின்றனர். சிம்பிளாக சொல்ல வேண்டும் என்றால் நெப்போட்டிசம் இல்லாத துறையே இல்லை. இந்தியா முழுவதுமாக ஒவ்வொரு மொழி திரைப்படத்துறையிலும் சினிமா குடும்பங்கள் உள்ளன. இந்த சினிமா குடும்பங்களில் மிகவும் பணக்கார திரை குடும்பம் தெலுங்கு சினிமாவை சேர்ந்தது. அவர்களுக்கு பணம் ஒரு விஷயமே இல்லை என்று சொல்லலாம். இந்த குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு கபூர்கள் மற்றும் அக்னேனிகளை காட்டிலும் அதிகமாகும். இந்த தெலுங்கு சினிமா குடும்பத்தில் நான்கு சூப்பர் ஸ்டார்கள் உள்ளனர். அது வேறு யாரும் இல்லை, தெலுங்கு மெகா ஸ்டார் சிரஞ்சீவியின் குடும்ப உறுப்பினர்கள் தான். அல்லு கொனிடேலா குடும்பம் தான் நாட்டின் பணக்கார சினிமா குடும்பம். தெலுங்கு சினிமா துறையில் மெகா குடும்பம் என்று அழைக்கப்படும் அல்லு கொனிடேலா குடும்பத்தின் ஆதிக்கம் அதிகம். இந்த மெகா குடும்பம் இந்தியாவின் மிக முக்கியமான திரைப்பட குடும்பங்களில் ஒன்றாக உள்ளது. இவர் சொல்வதுதான் சட்டம் என்று கூட சொல்லலாம். நகைச்சுவை நடிகர் மற்றும் தயாரிப்பாளர் என பன்முகங்களை கொண்டவரான அல்லு ராமலிங்கையாவால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் மெகா குடும்பம் உருவானது. அவருடைய பிள்ளைகள் மூலம் தெலுங்கு சினிமாவில் இந்த குடும்பம் வலுவாக தடம் பதித்தது. அல்லு ராமலிங்கையாவின் நான்கு பிள்ளைகளில் அரவிந்த் ஒரு திரைப்பட தயாரிப்பாளராக ஆனார். மகள் surekha தெலுங்கு சூப்பர் ஸ்டாரான சிரஞ்சீவியை மணந்தார். அவர்களது வாரிசுகள் மூலம் தெலுங்கு சினிமாவுக்கு பல நட்சத்திரங்கள் கிடைத்தனர். உதாரணமாக ram charan, allu arjun, Nagendra Babu, Varun Tej, சாய்தரம் தேஜ் மற்றும் பல நடிகர்கள் தெலுங்கு சினிமாவுக்கு கிடைத்தனர். இந்த மெகா குடும்பத்தின் சொத்து மதிப்பு ஆறாயிரம் கோடியாக உள்ளது. இதை கேட்டு ரசிகர்கள் வாயடைத்து போயுள்ளனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.